அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் பால்கனியில் தவறி விழுந்த குழந்தை. இந்நிலையில் இந்த சம்பவம் சென்னை ஆவடியில் நடந்தது தெரியவந்துள்ளது. balcony அருகே சென்றபோது தாயின் கையிலிருந்து அந்த குழந்தை திடீரென அடுக்குமாடி பால்கனியிலிருந்து தவறி விழுந்தது.
இல்லப்பா புடிச்சாச்சு குழந்தைய. அந்த வீட்டு ஆளுங்க யாருமே காணுமே.
அதிர்ஷ்டவசமாக தரையில் விழாமல் கூரை ஒன்றின் மேல் விழுந்த அந்த குழந்தை தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் அங்கிருந்த சிலர் கீழ் வீட்டிலிருந்து ஜன்னல் வழியாக சென்று அந்த குழந்தையை மீட்டனர்.
ஐயோ, அது வந்துட்டாரு, அது வந்துட்டாரு.
குழந்தை மீட்கப்பட்டதும் அங்கிருந்த மக்கள் கைத்தட்டி சந்தோஷத்தை வெளிப்படுத்தினர். ஆபத்தான முறையில் தொங்கிக் கொண்டிருந்த குழந்தை மீட்கப்பட்ட வீடியோ வேகமாக பரவி வருகிறது.
குழந்தை கத்துது.
இந்த நிலையில் பெற்றோரின் கவனக்குறைவே இது போன்ற பிரச்சனைகளுக்கு காரணம் எனவும் விழிப்புடன் கண்காணிக்க வேண்டும் என அறிவுரையும் கூறி வருகின்றனர்.
சினிமா மாதிரி ஆயிடுச்சு இது.
அதே நேரத்தில் இந்த சம்பவம் ஆவடியில் நடந்தது தற்போது தெரிய வந்துள்ளது. இதனை ஆவடி காவல்துறையினரும் உறுதி செய்துள்ளனர்.
அவங்களுக்கு வாட்டமே வரல. அந்த வீட்டுக்காரங்க இல்லையா? எந்த வீட்டுல இருந்து விழுந்துதோ குழந்தை தெரியல. எந்த வீட்டுல இருந்து விழுந்தது குழந்தை?
மேலும் அந்த குழந்தை தற்போது ஆவடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு நல்லபடியாக இருப்பதாகவும் கூறியுள்ளனர்.
இதை எடுத்துன்னு வந்துட்டாங்க, இதை எடுத்துன்னு வந்துட்டாங்க.
ஹரி என்பவர்தான் அந்த குழந்தையை காப்பாற்றியதாக கூறினர். குழந்தையை ஒன்றாக கூடி மீட்ட இளைஞர்களின் வீடியோ வெளியாகி பாராட்டுதலை பெற்று வருகிறது.
யார் வீட்டு குழந்தை? ஏன் இப்படி விட்டாங்க?